இன்றைக்கி வந்து நம்ம அந்த அடுப்பை வந்து சர்வீஸ் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலட்ட வர மாட்டேங்குது. இதுக்கு வந்து கலட்ட வரலை. இது வரேன். பின்னாடி பாருங்கள், ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதை வந்து சர்வீஸ் கொடுக்க முடியும். உடனே நம்ம க்ளீன் பண்ண முடியாது. உடனே நம்ம க்ளீன் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணணும், வினிகர் இருக்குது பார்த்தீங்க, அந்த வினிகரை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிக்கிறோம். வினிகரை வந்து இந்த இந்த அப்படியே இந்த அழுக்கு உள்ள பகுதி பூரா ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு அடுத்து வந்து உப்பு, கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பு வந்து நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். போட்டுட்டு லெமன் இருக்குல்ல, லெமனில் வந்து ஒரு அரைப்பழம் வந்து அதில் போட்டுக்கிறோம். அப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். ஊற வச்சிட்டோம்னா அப்படியே கழுவுனா பளீர்னு வந்துடும். நீங்கள் உடனே நீங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு தான் கொடுத்துக்கணும். இல்லைன்னா அங்கே சர்வீஸில் பார்க்குறவங்க திட்டுவாங்க, அடுப்பு வச்சுருக்கதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அரை மணி நேரம் ஊற விட்டு நம்ம பண்ணுவோம். நமக்கு வந்து இப்போ அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி கத்திரிக்கோலோ இல்லை ஒரு கத்தியோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பாருங்க வருது பாருங்கள், வினிகர் ஊற்றுனதும் அப்படியே அழகாக ஊறி வந்துருச்சு. எல்லாம் உள்ளே பிடிச்சிருக்கு, அந்த எண்ணெய் காங்கு எல்லாமே அழகாக வருது பாருங்க. பாருங்க, இப்போ விளக்குனோம்னா பளீர்னு வந்துடும். அழகாக போகுது பாருங்க. முதல் நாங்கள் சும்மா பண்ணி பார்த்தோம், அது வந்து போக மாட்டேன்ருச்சு. கத்தியை வச்சு சுரண்டி பார்த்தோம், போகல. இப்போ அழகாக போகுது. இந்த எண்ணெய் காங்கு பூரா வந்துடும். சரி, நம்ம வந்து இப்போ வந்து இந்த தோல் இருக்குல்ல, எலுமிச்சந்தோல், அதை வச்சு கொஞ்சம் லேசாக அப்படி இப்போயே புது அடுப்பு மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த பாருங்க அழுக்கெல்லாம் போகுது பாருங்க. இப்படி புது அடுப்பு மாதிரி வந்துருச்சு, வந்துடும் இப்போ. இதில் வந்து நம்ம கொஞ்சம் சபினா பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். சபினா பவுடர்னா சோப்பு தூள் தான் போட்டுக்கோங்க. சபினா பவுடர் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு நார் தேய்க்கிறதை எடுத்துக்கோங்க. நார் போட்டுட்டு தேய்ச்சிடலாம், அழகாக போயிடும். தேய்க்க தேய்க்க போயிடும்.
இது தேய்ச்சி கழுவுறதுனால ஒன்றும் ஆயிர போகிறதில்ல, எதுவும் ஆகாது. நம்ம ஏன்னா சர்வீஸ்க்கு தான் கொடுக்க போகிறோம். சர்வீஸ்க்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் கழுவிட்டு கொடுத்தா தான் உங்களுக்கு சர்வீஸ் வந்து ஒழுங்காக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா அதையும் குறையமாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. 2 நாளில் திரும்ப அடுப்பு எரியாது. அதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம எப்போவுமே சர்வீஸ் கொடுக்கணும். க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டங்கிறதுனால தான் உடனே வினிகரை ஊற்றி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு கொடுக்கணும். வினிகரு, உப்பு, லெமன். நல்லா போகுது. இந்த பர்னர் எடுக்க வராமல் இருக்குது பாருங்கள். இப்போ ஊறிடுச்சு. ஊறினதுனால எடுக்க வர்றது பாருங்கள், பிடிச்சிருந்துருக்கு பாருங்கள். இதை தான் சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுப்பாங்க. இந்த டீப்பில் உள்ளதை தான் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், அதனால தான் விளக்கிட்டு கொடுத்து விடணும். இந்த டீப்பில் எதுவும் அடைப்பு இருந்தாக்க நமக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு தான் எப்போவுமே வந்து நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணி விளக்கிட்டு பளீர்னு கொடுத்தா தான் அவங்க சர்வீஸ் வந்து சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா அரையும் குறையுமா பார்த்துட்டு நம்ம கொடுத்துருவாங்க. 2 நாள்லேயே திரும்ப வந்து நமக்கு வந்து அடுப்பு வந்து ரிப்பேர் ஆயிடும். அதான் சர்வீஸ்க்கு வந்து நம்ம என்ன க்ளீன் பண்ணிட்டு தான் கொடுக்கணும்.
குடுக்குறேன் ஆயா.
நல்லா வந்து விளக்கியாச்சு. இப்போ நம்ம கழுவிடலாம். பாருங்கள், பளீர்னு வந்துருச்சு அடுப்பு. நம்ம இப்படி தண்ணி ஊற்றி கழுவுறமே எதுவும் ஆயிருமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நம்ம சர்வீஸ்க்கு தானே போகுது, அதனால் எதுவும் ஆகாது, கொடுத்து விடலாம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா பாலை மட்டும் பொங்க விடக்கூடாது. பால், சாதம் இதெல்லாம் வந்து பொங்க விடக்கூடாது. பொங்க விட்டாவே இந்த மாதிரி தான் ஆயிரும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிடுச்சு. கழுவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். கழுவிட்டு எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா? பளீர்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக அப்படியே எண்ணெய் அப்படியே பிடிச்சி போயிருந்துச்சு. வந்து இது ஒரு 15 வருஷம் ஆச்சு இந்த அடுப்பு வாங்கி. பாருங்க எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கழுவுனது அப்படியே அழகாக சூப்பராக வந்துருச்சு. அடுப்பு பாருங்கள், பளீர்னு கழுவியாச்சு. நம்ம இப்போ வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கிட்டரலாம். இந்த பர்னரையும் கூட நம்ம வீட்டில் கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சு ஒரு கயிறு கட்டி எடுத்து வச்சுட்டு இந்த அடுப்பை மட்டும் சர்வீஸ் கொடுத்து விடலாம். அடுப்பை மட்டும் கொடுத்து விட்டிங்கன்னா அழகாக பார்த்து உங்களுக்கு க்ளீனாக கொடுத்து விட்ருவாங்க. பாருங்க, அழகாக கழுவியாச்சு. இப்படி கொடுத்து விட்டிங்கனாங்க தான் உங்களுக்கு சர்வீஸ் ஒழுங்காக வரும். இல்லைன்னா ஒழுங்காக வராது. அங்கே திட்டுவாங்க. அப்புறம் சர்வீஸும் உங்களுக்கு ஒழுங்காக வராது. இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு சர்வீஸ் சூப்பராக இருக்கும்.